முதல் சுற்றை முடிக்க வந்திருக்கிறாய். உனக்கான முதல் வாய்ப்பு.
வண்டு.
வண்டு.
வரம்.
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 வரம் தான் சொல்லிட்டியே, ஏன் அதை வீணாக்காத, வேற சொல்லு.
வரகு.
வரன்.
வரகு.
வரன் சொல்லிட்டு வரகு சொல்லி இருக்கிற. இல்லையே, உங்க அணியினரை கேட்போம், அது என்ன சொல்லா இருக்கலாம்?
வரவு.
வரவுன்னு நினைக்கிறாங்க. அக்கா சொன்னா சரியா தானே இருக்கும்? இருக்குமா இல்லையா?
சரியா தான் இருக்கு.
இருக்கணும். இங்க பார்ப்போம். ஆமா, சரியான விடை தான் அக்கா சொல்லியிருக்கிறாங்க. பரவாயில்ல, அது தவறிடுச்சு. அடுத்த சொல்லுக்கு முயற்சி செய்யலாமா?
சரிங்க ஐயா. சான்று.
சான்று.
சாதனை.
சாதனை. 8 மதிப்பெண்கள். இப்போ மூன்றாவது சொல்லுக்கான முயற்சி. திரையப்பார்.
நிலம்.
நிலம்.
நிறம்.
நிறம்.
நிறைவு.
நிறைவு. 6 மதிப்பெண்கள்.